ஹலோ TNPSC officers, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஐஎன்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐஎன்சி அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு, எதுக்காக உருவாச்சு, ஐஎன்சி உருவானதுக்கப்புறமா இந்தியாவில் என்னென்ன மாற்றங்கள் வந்தது, இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஐஎன்சி மாநாடுகள் தொடர்பாக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஐஎன்சி மாநாடுகள் நடைபெறாத வருடங்கள், அப்புறம் சென்னையில் நடந்த ஐஎன்சி மாநாடுகள், இதை பற்றின வீடியோஸ் வந்து ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தொடர்ந்து என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஐஎன்சி பற்றின ஃபுல் ஐடியாஸ் கிடைக்கும். சரிங்களா? ஐஎன்சி உருவாக காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி 1857 ரிவோல்ட் பற்றி எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? அந்த புரட்சிக்கு அப்புறமா வந்து பெருமளவில் வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியர்கள் சார்பாக ஒரு அமைப்பை உருவாக்கலாம், அவங்க தன்னுடைய கருத்துக்களை வந்து அமைதியான முறையில் தெரிவிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது தான் ஐஎன்சி. இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், ஏஓ ஹியூம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவர் வந்து ஒரு ரிட்டையர்டு ஐசிஎஸ் ஆஃபீஸர், அதாவது ஓய்வு பெற்ற ஒரு இந்திய குடிமை பணி அதிகாரி. 1884இல் சென்னையில் வந்து பிரம்மஞான சபை அதோட கூட்டம் ஒன்று நடந்துகிட்ருக்கும். அந்த கூட்டத்துக்கு இவர் தலைமை ஏற்றிருப்பார். அப்போ தான் இந்த ஐஎன்சி உருவாக்கத்தை பற்றி ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருப்பார். அந்த கருத்தின் அடிப்படையில் தான் 1885இல் டிசம்பர் 28 பம்பாயில் இந்த ஐஎன்சி வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? பம்பாயில் 1885இல் உருவாக்கியிருப்பாங்க டிசம்பர் 28ஆம் தேதி. நிபந்தனைகள் என்ன அப்படின்னா ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி தான். அதாவது இவங்களுக்கான கோரிக்கைகளை வந்து மனு மூலமாக கொடுக்கறது, விண்ணப்பங்களை அனுப்புறது, இந்த மாதிரி அமைதியான முறையில் வந்து ஆங்கிலேயர்கிட்ட தெரிவிக்கணும். அதுதான் இதோட நிபந்தனையாக இருந்துச்சு. ஐஎன்சியோட முதல் மாநாடு 1885 பம்பாயில் நடந்திருக்கும். சரிங்களா? இதோட முதல் தலைவர் யார் அப்படின்னா WC Banerjee, Umesh சந்திர பானர்ஜின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதில் அடிஷ்னலாக வேறு என்ன பாயிண்ட் பார்க்கலாம் அப்படின்னா, இந்த WC Banerjee அப்படிங்கிறவர் ஐஎன்சி உருவாக்கத்தில் ஒரு முக்கிய உறுப்பினராக ஆல்ரெடி இருந்திருப்பார். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு மாநாட்டில் மொத்தம் எத்தனை பேர் கலந்துருப்பாங்கன்னா 72 பேர் கலந்துருப்பாங்க. அதில் 22 பேர் வந்து சென்னையை சார்ந்தவங்க. சரிங்களா? செகண்ட் ஐஎன்சி மாநாடு இது எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா 1886இல் நடந்திருக்கும். அதுக்கு அடுத்த வருஷமே எங்கே நடந்திருக்கும்னா கொல்கத்தாவில் நடந்திருக்கும். சரிங்களா? இதுக்கு யார் தலைவராக இருப்பாங்க அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி தான் இந்த செகண்ட் ஐஎன்சி மாநாட்டுக்கு தலைவராக இருப்பார். தேர்ட் ஐஎன்சி மாநாடு எப்போ நடந்திருக்கும்னா 1887இல் நடந்திருக்கும். எங்கே நடந்திருக்கும்னா சென்னையில் ஆயிரம் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கும். அதுக்கு இன்னொரு நேம் வந்து மக்கிஸ் தோட்டம்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து இந்த தேர்ட் ஐஎன்சி மாநாடு நடந்திருக்கும். சரிங்களா? இதோட தலைவர் யார் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி. சரிங்களா? இவர் தான் ஃபஸ்ட்டு முஸ்லீம் தலைவர். இப்போ ஐஎன்சி மாநாட்டை தலைமையேற்று நடத்திய முதல் முஸ்லீம் தலைவர் அப்படின்னு கூட கொஷின் கேட்கலாம். சரிங்களா? மொத்தம் 607 பேர் கலந்துருப்பாங்க. அதில் 362 பேர் சென்னை மாகாணத்தை சார்ந்தவர்கள். அடுத்து நான்காவது ஐஎன்சி மாநாடு இது எப்போ நடந்திருக்குன்னா 1888இல் நடந்திருக்கும். சரிங்களா? எங்கே நடந்திருக்குன்னா அலகாபாத்தில் தான் நடந்திருக்கும். இதோட தலைவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் யூல் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு தலைவராக இருப்பார்.
அதுக்கப்புறமா ஐந்தாவது ஐஎன்சி மாநாடு, இது 1889இல் நடந்திருக்கும், சரிங்களா? எங்கே நடந்திருக்குன்னா பம்பாயில் நடந்திருக்கும். இதோட தலைவர் யார் அப்படின்னா வில்லியம் பெட்டர்பன் அப்படிங்கிறவர் தான் இதுக்கு தலைவராக இருப்பார். ஐஎன்சி மாநாடை பொறுத்த வரைக்குமே வந்து ஃபஸ்ட்டு 5 மாநாடுகள் வந்து நம்ம தெரிஞ்சால் போதும், சரிங்களா? அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டான மாநாடுகள், அப்புறம் சென்னையில் நடந்த மாநாடுகள், அதுக்கப்புறம் சிறப்பு மாநாடுகள் எப்போ நடந்துச்சு, நடைபெறாத மாநாடுகள், எந்த மாநாட்டில் எந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது மாதிரி முக்கியமான மாநாடுகள் மட்டும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும், சரிங்களா? எல்லா மாநாடுகளையெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்ததுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும்.